அன்பானவர்களே, உலக மக்களே, பிரியமானவர்களே, my dear beautiful peoples in the world, good morning. நீங்கள் நினைக்கலாம், என்னத்துக்கு இந்த ஆளுக்கு தேவையில்லாத வேலை, செம்ம புலம்பினே கிடக்குறான்னு. நோ, அப்படி இல்லை. ஆமாம், நான் இயற்கையை ரொம்ப நேசிக்கிறேன். இயற்கை வந்து நான் பயங்கரமாக நேசிக்கிறேன். அதை பாதுகாக்க வேண்டியவர்கள் யார்? இயற்கையை பாதுகாக்க வேண்டியவர்கள் யார்? யூத்து தானே. நம்ம சொல்கிறோம் இல்லை, இந்த ஜென்சி கிட்ஸுன்றானே, நெட்டிசன்ஸ், அவன் இவன் 2K kids. என்னோடு எனக்கு வயசாயிடுச்சு. பட் இன்றைக்கி உலகம் எப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுமா? எங்கே அந்த அமேசான் இருக்குல்ல, ரெயின் ஃபாரஸ்ட், அமேசான் காடுகள் 60% வந்து சுவாசிசம், ஒரு சுவாசம் ஆக்சிஜன் கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ 20% ஆயிடுச்சு. ஜஸ்ட் 20% தான் அது இப்போ வந்து ஆக்சிஜன் தருது. ஏன்? அதெல்லாம் வெட்டி தின்ட்டான். அதெல்லாம் மரங்கிறாங்க, அது இது லொட்டு லுசு வேலை மாற்றம் ஆக்சிஜன்ஸ் கொடுத்து கொண்டிருந்த இயற்கை சமாச்சாரம், கனிமங்கள், வளமங்கள் எல்லாத்தையும் விட்டான், தின்ட்டான். It is going to be what now? அது எல்லாமே அழிந்து கொண்டு இருக்கிறது. பேரிடர்கள், நிலச்சரிவுகள், அதான் இந்த லேண்ட்ஸ்லைடு, அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட. நீங்கள் படிக்க மாட்டீங்க. ஏங்க, ஜஸ்ட் சும்மா அந்த கூகுளில் போயிட்டு நம்ம ஃபேக்ட்ஸ் அபவுட் நம்ம Brazil, facts about India, facts about இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு 195 நாடுகளும் ஏதோ சம்திங் இருக்குது. நம்ம ஒரு 200 நாடுகள்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கேன். ஒவ்வொரு நாட்டை பற்றி மக்கள், அந்த மக்கள் கலாச்சாரம், உணவு, உடை, அவர்கள் படிப்பு என்ன, அவர்களுடைய இயல்பு, அவர்களுடைய பலம், பலவீனம் என்ன, ஏன்னா சும்மா விரல் நுனியில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதே நீங்கள் பண்ணுறீங்க கேம்ஸ், ஆன்லைன் சீட்டிங், ஆன்லைன் வியாபாரம், ஆன்லைன் ஆன்லைன் ஆன்லைன். கடைசியில் இந்த WWW அதுவே ஒரு சாத்தான்ப்பா. WWW இருக்குதுல்ல, it is what? அது ஒரு சாத்தான். ஏப்பா, ஒரு சும்மா இந்த சன் டிவின்னு சொல்கிறோம் இல்லை, அது அந்த முன்னெல்லாம் அந்த ஒளியும் ஒளியுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒளியும் ஒளி நாலு நாள் கொடுத்துட்டு நான் போய் பார்ப்பேன். ஆமாம், 4 நாள் கொடுத்தா அந்த ஒளியும் ஒளி வெள்ளிக்கிழமை போடுவானுங்க தூர்தர்ஷன் டிவியில். அப்போல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, மக்கள் ஓரளவுக்கு நல்லா தான். திட்டு பசங்க காலங்காலமாக இருக்கிறான், அது வேறு விஷயம். திட்டு பையன் அயோக்கியன் அரசர்கள் காலத்துலேருந்து இருக்கான். புறா மூலியமாக தூது விட்டான் பார். அப்போவே அந்த புறா தூதுலேயே வந்து அரசே உங்களை நாளை கொலை செய்ய தயாராக இருக்கிறான் புரட்சிக்காரர்கள், அப்படி தான் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் புறா தூது, அப்புறம் போஸ்ட்மேன் கீஸ்மேன், இது இப்போ மெசேஜ் கிசேஜ் என்னமாச்சு எல்லாம் அதே திருட்டு பசங்க தான். பட் நத்திங் what improvement எதுவும் இல்லை. அவன் பேசி சொல்லுவான், வளருது மயிரை பிடுங்குது, மயிர் கூட வளருது, எல்லாம் சொட்ட பசங்க.
ஜான் பாஸ்கோக்கு மாதிரி அட்லீஸ்ட் மயிராவது இருக்குதா? ஜான் பாஸ்கோ பாரு, விட்டோன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளோ தூரத்துக்கு வந்துடும் மயிர். அறிவு இருக்குதோ இல்லையோ, ஆனால் எனக்கு மயிர் இருக்குது. ஆனால் இந்த இந்த கம்நாட்டிங்களுக்கு மயிர் கூட இல்லை. சொட்ட பசங்க, தொப்பை பசங்க, துண்ணு துண்ணு தொப்பையை வளர்க்குறான். ஆ ஃப்ராடு பண்ணி பண்ணி மயிரை இழக்கிறான். சொட்டை. பாருங்க தம்பிங்களா, உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இங்கே நான் புத்தி சொல்கிறதுக்கோ அறிவு சொல்கிறதுக்கோலாம் இல்லை. ஜாக்கிரதையாக இரு. உலகம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏன்னா நான் அவ்வளோ நியூஸ் படிக்கிறேன். இது விரல் நுனியில் இருக்குதுப்பா. விரல் நுனியில் இந்த உலகம் அழிந்து விடும் என்கின்ற பயம் வந்து விட்டது எனக்கு. அதனால் என் பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் வேலை வெட்டிக்கு போங்க, உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, வஞ்சிக்காதீங்க, துன்புறுத்தாதீங்க, ஆட்டையை போடாதீங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோதான். கேட்டால் கேளு, கேட்காட்டினா போ.